இந்த பூவரசன் இலையை வச்சு தான் நம்ம இப்போது நமக்கு நியாயமான ஆசை என்னவோ அதை நிறைவேற்றிக்க போகிறோம். ஏன்னா இந்த இலைக்கு தான் சொன்னேன் இல்லையா, நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய இலை. இந்த இலையை வந்து நல்லதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம். அதாவது நடக்குமா நடக்காதா, இந்த ஆசையை எழுதி வச்சா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கெட்ட ஆசையெல்லாம் நீங்கள் தயவு செய்து எழுதி வைக்காதீங்க. நல்ல ஆசையாக எழுதி வைங்க. அதாவது இது வரையும் நியாயமான ஆசை தான், ஆனால் இது வரையும் எனக்கு நடக்கவே நடக்கலை, எனக்கு எப்படியாவது அது நடந்தால் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி ஆசையெல்லாம் நடத்தி வச்சு. அனைவருக்கும் வணக்கம். இதுவரையும் நம்ம எவ்வளோ ஆசைப்பட்டிருப்போம், ஆனால் நடக்கவே நடக்காது. நிறைவேறாத ஆசையை, நியாயமான ஆசையை நிறைவேற்றி காட்டும் அற்புதம் நிகழ்த்தும் ஒரு இலை தான் இந்த பூவரசன் இலை. இந்த பூவரச மரத்தை எங்கே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா விடாதீங்க, இலையை கொண்டு வந்துடுங்க. அவ்வளோ பெனிஃபிட் இருக்குங்க இதில். அந்த காலத்துலலாம் வந்து கொழுக்கட்டை செய்கிறதுக்கு, பிபி செய்கிறதுக்கெல்லாம் பசங்களுக்கெல்லாம் இதை தான், இந்த இலையை தான் கிராமத்தில் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. நம் முன்னோர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க, பூவரசன் இலையில கொண்டு வா கொழுக்கட்டை செய். அப்போல்லாம் அதில் இதில் தாங்க கொழுக்கட்டைலாம் செய்வாங்க, இதில் தான் செஞ்சு சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் நிறைய கொடுப்பாங்க. பிபிலாம் யார் விளையாடுவாங்க? குழந்தைங்க தான் விளையாடுவாங்க. அப்படிப்பட்ட பூவரசன் இலையில் அவ்வளோ நேர்மறை ஆற்றல் நிறையவே இருக்குது. இந்த மரத்தை சுற்றியும் பாசிட்டிவ் வைப்ஸ் தாங்க இருக்கும். அதனால் இந்த மரத்தாண்டை போயிட்டு நம்ம கொஞ்ச நேரம் நிற்க கூட நிற்கலாம், நம்மளுடைய டென்ஷன்லாம் ரிலீஃப் ஆகும். அப்புறமா இந்த இலையை வச்சு ஒரு சில பரிகாரம் நான் சொல்கிறேன். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையானது ஒரே ஒரு இலை. நிறைவேறாத ஆசையை நிறைவேற்றும் இலை தான் இந்த இலை. நீங்கள் என்ன நினச்சிங்களோ இதுவரையும் நான் அவ்வளோ நினச்சேன் நடக்கவே இல்லை அப்படின்னு நினைப்போம் இல்லையா? நிறைவேறாத ஆசையை நிறைவேற்றும் இலை தான் இந்த இலை. இதுதான் பூவரசம். பூவரசம் இலை, பூ, இந்த இலை எல்லாமே இந்த மரம் ஃபுல்லாகவே நமக்கு மருத்துவ பயனும் ஆன்மீக பயனும் நிறைய இருக்குது இதில். இது எங்கே இருந்தாலும் விடாதீங்க, கிராமத்தில் நிறைய கிடைக்கும். அந்த காலத்துலலாம் கொழுக்கட்டை பிபிலாம் செஞ்சு சின்ன பசங்க விளையாடுவாங்க. பெரியவங்கெல்லாம் ஒரு நல்ல விஷயம்னா இந்த இலையை தான் முதல்ல வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. அவ்வளவு நன்மை பயக்கும் மகத்துவமான நேர்மறை ஆற்றலை தன்னுள் அடக்கிய இலை தான் இந்த பூவரசம் இலை. இதை கொண்டு வந்து நல்லா மஞ்சள் தண்ணி போட்டு கழுவிட்டு சுத்தம் பண்ணி உங்களோட நிறைவேறாத ஆசை என்னவோ, திருமணம் நடக்கணுமா, பணம் வேணுமா, நல்ல காலேஜ் சீட் கிடைக்கணுமா, அந்த மாதிரி குழந்தை பேர் உண்டாகணுமா, என்ன வேணுமோ வேண்டுதல் வச்சு இதை இதில் எழுதுங்க. எழுதிட்டு சுருட்டி சாமி படம் பின்னாடி வச்சுடுங்க. வீக்லி ஒன்ஸ் இந்த இலை காஞ்ச பிறகு நீங்கள் மாற்றிக்கோங்க. தங்கம் வாங்கும் யோகம் நம்மளை தேடி வரணும் அப்படின்னா இது தாங்க பூவரசன் இலை. இந்த இலை எங்கே இருந்தாலும் வீட்டுக்கு கொண்டு வந்துடுங்க.
இதான் பூவரசன் இலை. இந்த பூவரசன் இலையை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நல்லா மஞ்சள் தண்ணி போட்டு கழுவிட்டு இதில் நமக்கு என்ன தேவையோ, என்ன பரிகாரம் பண்ண போகிறோமோ அதை பண்ணிக்கலாம். அந்த பரிகாரத்துக்கு என்னன்னு சொல்கிறேன். வீட்டில் ஒரு குண்டுமணி தங்கமாவது இருக்கணும் இல்லையா? அப்போல்லாம் சொல்லுவாங்க, நம்ம பாட்டிலாம் முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, வீட்டில் ஒரு குண்டுமணி தங்கமாவது வீட்டில் இருக்கணும், அப்போ தான் வந்து மகாலட்சுமி கடாட்சம் வீட்டில் நிறைஞ்சிருக்கும் அப்படின்வாங்க. அந்த குண்டுமணி தங்கம் இல்லைன்னா வீட்டில் மகாலட்சுமி இருக்க மாட்டாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால தான் அந்த குண்டுமணி தங்கமாவது வீட்டில் இருக்கணும் அப்படின்லாம் அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அந்த குண்டுமணி தங்கம் மேலும் மேலும் நம்ம வீட்டில் வந்து குவியணும் அப்படின்னா இந்த எளிமையான பரிகாரத்தை நம்ம செய்யலாம். இது எப்போ செய்யணும், எப்படி செய்யணுன்றதை நான் வீடியோக்குள்ளே சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது தாங்க பச்சை கற்பூரம். இது வந்து இவ்வளோ வாசனையாக இருக்கும். இது இது கூட சேர்த்து வச்சுருங்க. சேர்த்து வச்சுட்டு இதை எல்லாமே அப்படியே நல்லா சுருட்டிக்கோங்க. ஒரு நூல் போட்டு கட்டி நல்லா அப்படி நூல் போட்டு கட்டி இந்த ரெட் கலர் கிளாத்தில் வச்சு முடிச்ச மாதிரி போட்டுடுங்க. போட்டுட்டு உங்கள் வீட்டு பூஜை ரூமில் குலதெய்வமோ இஷ்ட தெய்வம் மகாலட்சுமியோ உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்கள மனசார வேண்டிக்கோங்க. என்கிட்ட இருக்கிற வறுமை நீங்கணும், என்கிட்ட நிறைய பண வரத்து இருக்கணும், இந்த ஒரு குண்டுமணி தங்கம் மேலும் மேலும் குவியணும், உங்களுக்கும் உங்கள் பிள்ளைங்களுக்கும் யாருக்கு வேணுமோ கை கால் கழுத்தெல்லாம் நிரப்பாக இருக்கணும், அந்த அளவுக்கு எங்களுக்கு பணத்துடன் நகை சேர்ந்து குவியணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இதை எடுத்து பூஜை ரூமில் வச்சுருங்க. பூஜை ரூமில் மகாலட்சுமி படம் இருக்கு இல்லையா, மகாலட்சுமி படத்துக்கு பின்னாடி வச்சுருங்க. இதை நூல் போட்டு கட்டிக்கோங்க. இது வந்து மாதத்திற்கு ஒரு முறை மாட்டினால் போதும். அந்த இலையை மட்டும் தூக்கி போட்டுடுங்க. அப்புறமா அது உள்ளே இருக்க அந்த நகை பச்சை கற்பூரம் கரைஞ்சிடும். வேறு பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. இதே நகை யூஸ் பண்ணிக்கோங்க. இதே ரெட் கலர் கிளாத்து சும்மா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து இதே மாதிரி பழையபடிக்கு நீங்கள் மறுபடியும் அந்த பரிகாரத்தை கண்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பாக நகை குவிய ஆரம்பிக்கும் வீட்டில்.